ஃபிஃப்த்து சம்மில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இரண்டு சீரான நாணயங்களை ஒரே நேரத்தில் சுண்டும்போது இரு தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு காயின் இருக்குது. ரெண்டு காயினை ஒரே நேரத்தில், அதாவது அட் அ டைம் ரெண்டு காயினையும் ஒரே சேம் டைமில் நம்ம வந்து சுண்டி விடும்போது ரெண்டு தலை கிடைக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு நமக்கு என்னென்ன சான்சஸ் இருக்கும்? ஃபஸ்ட்டு ரெண்டுமே தலை, அதாவது ஹச்னா தலை, டீனா பூ. ஓகேவா? இப்போ ஒரு தலை ஒரு பூ விழுக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பூவாகவும் செகண்ட் காயின் வந்து தலையாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை ரெண்டு காயினுமே நமக்கு தலையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ரெண்டு காயினுமே நமக்கு பூவாக விழுக வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தமே வந்து 4 சான்சஸ் வந்து நமக்கு இருக்கும். இப்போ என் ஆஃப் எஸ் எத்தனை அப்படின்னா 4. இவங்க கொடுத்துருக்கிற ஈவெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? இரு தலைகள் கிடைப்பதற்கான அப்படின்னு கேட்டிருக்காங்களா? ஸோ இ நமக்கு என்ன வரும்? ரெண்டுமே தலையாக இருக்கணும் அப்படின்னா ஒன்லி 1. So H. Suppose ஒரு தலை கிடைக்கணும் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா இந்த சான்ஸும் வரும், இந்த சான்ஸும் வரும். ஸோ நமக்கு ரெண்டு சான்ஸ் கிடைக்கும். பட் இங்கே இரு தலைகள்ன்றதுனால நமக்கு 1 தான். இப்போ n of E equal to 1. இப்போ பி ஆஃப் இக்குரிய ஃபார்முலா என்ன? N of E divided by n of S equal to 1/4. அடுத்து ஆறாவது சம் பார்ப்போம். இரு பகடைகள் உருட்டப்படும் போது கிடைக்கும் எண்களின் கூடுதல் 1க்கு சமமாக, 4க்கு சமமாக, 13ஐ விட சிறியதாக இருக்க நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு போன சம்மில் நம்ம வந்து ஒரே ஒரு பகடையை தான் உருட்டின மாதிரி பார்த்தோம். இப்போ வந்து ரெண்டு பகடை உருட்டுறாங்க. ஸோ இதுக்கு நமக்கு சாம்பிள் ஸ்பேஸ் எழுதணும். எப்படி சாம்பிள் ஸ்பேஸ் எழுதலாம் அப்படின்னா இதை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு 1ன்னு போட்டுக்கிறோம். ரெண்டாவது பகடையிலையும் 1 விழுக வாய்ப்பு இருக்குது. சரியா? அடுத்து ஒன்றாவது பகடையில் 1 விழுகுது, ரெண்டாவது பகடையில் 2 விழுகுது. இதே மாதிரி நம்ம கண்டினியூஸாக எழுதிக்கிட்டே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பகடையில் 1 விழுந்தால் செகண்ட் பகடையில் மொத்தம் 6 சான்ஸ் இருக்கும். இதே மாதிரி ஃபஸ்ட்டு பகடையில் 2 விழுந்தால் செகண்ட் பகடையிலையும் இதே மாதிரி 6 சான்ஸ் இருக்குமா? ஸோ இதையும் நம்ம இதே மாதிரி எழுதிக்கலாம். இதே மாதிரி ஃபஸ்ட்டு பகடையில் 3னா என்னென்ன வரும் அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். அதே மாதிரி 4.
இப்போ நம்ம சாம்பிள் ஸ்பேஸ் எழுதிட்டோம். இல்லை ஃபஸ்ட்டு என் ஆஃப் எஸ் எத்தனை நம்ம எழுதுவோமா? இங்கிட்ட 6 இருக்குது, இங்கிட்ட 6 இருக்குது. ஸோ 6 6 36 மொத்தமாக. இப்போ ஃபஸ்ட்டு சம் 1க்கு சமமாக இவங்க என்ன ஈவெண்ட் கொடுத்துருக்காங்க? ரெண்டு எண்ணையும் கூட்டும் போது 1க்கு சமமாக இருக்கணும். இப்போ இதில் ஏதாவது ஒன்றாவது 1க்கு சமமாக வருமா? ஃபஸ்ட்டு விழும்போதே 1 + 1 2. ஸோ 1க்கு ஈக்குவலாக நமக்கு எந்த ஒன்றுமே கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு ப்ராபபிலிட்டிக்கு என்ன வரும்? 1க்கு சமமாக அப்படின்னா நமக்கு 0 தான் வரும். புரியுதா? ஏன்னா இங்கே எந்த சான்ஸுமே இல்லை. 1 ரெண்டையும் கூட்டும்போது நமக்கு 1 2 கிடைக்கும் மினிமமாக, இல்லைன்னா ரெண்டை விட கூட தான் நமக்கு கிடைக்கிறதே தவிர 1ன்ற ஆன்சர் நமக்கு கிடைக்கவே இல்லை ரெண்டையும் கூட்டும்போது. ஸோ நமக்கு வந்து அந்த ஈவெண்ட்டோட நம்பரே வந்து 0. ஸோ பி ஆஃப் 1க்கு சமமாக கிடைக்கக்கூடிய நிகழ்தகவு நமக்கு என்ன கிடைக்கும்? 0 அப்படின்னு கிடைக்கும். ஓகே, இதே செகண்ட் சம் பார்க்கலாம். செகண்ட் சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க? 4க்கு சமமாக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 4க்கு சமமாகனா ஃபஸ்ட்டு இது பாருங்கள், 1 + 1 2. ஸோ இது வராது. 1 + 2 என்ன வரும்? 3. இது வராது. அப்போ 1 + 3 என்ன வரும்? 4. இப்போ இது வரும். இப்போ இதுக்கு மேலெலாம் கூட போயிடும். இப்போ செகண்டில் பார்த்தோம்னா அப்படியே கிராஸாக பார்ப்போம். கிராஸாக பார்த்தீங்கன்னா இது மூணையும் நம்ம கூட்டும்போது 4 தான் வரும். 1 + 3 4, 2 + 2 4 4, 3 + 1 4 4. ஓகே, இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். பின்றது 4க்கு சமமாக அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஓகே, இப்போ என் ஆஃப் பி என்ன வரும்? மொத்தம் எத்தனை இருக்குது? 1 2 3. ஓகே, அப்போ பி ஆஃப் பி என்ன வரும்? 3 பை என் ஆஃப் எஸ் எத்தனை? 36. இப்போ இது ரெண்டையும் அடிச்சு கொடுக்கலாமா? 1 3 3, 1 3 3, 2 3 6. அப்போ 1/12 அப்படின்றதான் இதுக்குரிய ஆன்சர். தேர்ட் என்ன கொடுத்துருக்காங்க? 13ஐ விட சிறியதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ நமக்கு 13ஐ விட சிறுசுனா நமக்கு எது வரை வரும்? இங்கே பாருங்கள், 5 + 6 11, 6 + 5 11, லாஸ்ட்டாக 6 + 6னா 12. ஸோ நமக்கு 13 கிடைக்க வாய்ப்பே இல்லை. 13ஐ விட சின்னதாக தான் எல்லாமே, ஹோலே என்னது 13ஐ விட சிறியதாக தான் இருக்குது. ஸோ இதுக்குரிய நிகழ்தகவு நமக்கு என்ன வரும்? தேர்ட் கொஸ்டினுக்கு என்ன வரும்? ஹோல், அதாவது பின்னா என்னென்னு எடுத்துக்கிறோம்? 13ஐ விட சிறியதாக இருக்கும் நிகழ்ச்சி.
இருக்கும் நிகழ்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ பி ஆஃப் பி என்ன வரும்? N of B divided by N of S. So n of B நமக்கு எத்தனை? எல்லாமே என்னது? 13ஐ விட சின்னது தான். அப்போ 36உமே வரும். என் ஆஃப் எஸ் எத்தனை? 36. அப்போ 36 36 போச்சுன்னா என்ன? 1. ஸோ தேர்ட் கொஸ்டினுக்கு 1ன்றது ஆன்சர்.